ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்றைக்குமே வந்து பாபர் அசாம் வந்து virat kohli யாக ஆக முடியாது, அதே மாதிரி ரிஸ்வான் வந்து தோனியெல்லாம் வந்து ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி அக்தர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கடுமையாக பாகிஸ்தான் வீரர்களை வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. நடப்பு சாம்பியன் வந்து பாகிஸ்தான் கடைசியாக வந்து champions trophy நடந்தப்போ சர்ஃப்ராஸ் கான் தலைமையில் பார்த்தீங்கன்னா champions trophy அவங்க வந்து கைப்பற்றினாங்க. இப்போ வந்து அவங்களுடைய சொந்த கண்ட்ரியில் தான் வந்து champions trophy வந்து நடக்குது. இப்போ இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள் மட்டும்தான் துபாயில் நடக்குது, மற்ற போட்டிகள்லாம் பாகிஸ்தானில் தான் வந்து நடக்குது. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து 2 தோல்வி வந்து பாகிஸ்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கொடுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த டீமுமே 2 குரூப்லையும் சரி 2 போட்டி வந்து ஆடலை. ஃபஸ்ட்டு 2 போட்டி ஆடின டீம்ஸ் வந்து இந்தியாவும் பாகிஸ்தான் தான். அதில் இந்தியா அவங்க ஆடின ஃபஸ்ட்டு 2 கேம்லையுமே வந்து ஜெயிச்சிருக்கோம் நம்ம. இன்னொரு புறம் வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஆடின 2 கேம்லையுமே வந்து படுதோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. இனிமேல் பங்களாதேஷ் கூட அவங்க வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் வந்து பிளே ஆஃப் அந்த செமிஃபைனல் போவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டம்தான். பாகிஸ்தான் வந்து வெளில போயிட்டாங்க. அதுலேயும் வந்து முதல் கேம் பார்த்தீங்கன்னா சொந்த நாட்டில் வந்து நடந்துச்சு. அந்த சொந்த நாட்டில் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் படுதோல்வி வந்து சந்திச்சாங்க. இப்போ திரும்ப துபாயில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான போட்டியிலையுமே பாகிஸ்தான் வந்து 6 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து தோற்றுருக்காங்க இந்தியா கிட்ட. இந்த கேமில் ஃபஸ்ட் ஆன பாகிஸ்தான் 241 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. இந்த துபாய் கிரவுண்டுக்கு இந்த ரன் அப்படிங்கிறது வந்து ஓடிஐ cricket இல் வந்து பத்தாது. குறைஞ்சபட்சம் ஒரு 270 அடிச்சிருந்தா தான் ஜெயிக்கிறத பற்றி பாகிஸ்தான் வந்து யோசிக்கலாம். கன்ஃபார்ம் ஜெயிக்கணும் அப்படின்னா 300க்கு மேலே ரன்கள் வந்து சேர்த்துருக்கணும். அதுவும் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து பேட்டிங் லைனப் வந்து கடைசி வரைக்கும் வந்திருக்கு. ஏன்னா வந்து நம்ம இப்போ ரோஹித், கில்லு, கோலி, ஐயர், பாண்டியா, அக்சர் பட்டேல், ராகுல், ஜடேஜா வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் லைனப் வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து நமக்கு வந்து அக்சர் பட்டேல், hardik pandya, ரவீந்திர ஜடேஜா 3 ஆல்ரவுண்டர் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வந்து பயங்கர பேட்டிங் லைனப் வச்சிருக்க ஒரு டீமுக்கு அகைன்ஸ்டாக வந்து பாகிஸ்தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட் பிடிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு தவறான ஒரு முடிவை வந்து எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடினாங்க அப்படின்னா அடித்து நொறுக்கணும். ஆனால் வந்து பாகிஸ்தான் அணியில் வந்து எந்த ஒரு பிளேயருமே அதிரடியாக ஆடலை. இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோஹித் வந்தார், 15 பந்தில் வந்து 20. virat kohli கூட இந்த கேமில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஸ்ட்ரைக் ரேட் வந்து 90ல் வந்து ஆடிருக்காரு. அப்போ வந்து பாலுக்கு பால் வந்து நம்ம பிளேயர்ஸ் வந்து ஸ்ட்ரைக் வந்து ரொட்டேட் பண்ணாங்க. பட் பாகிஸ்தான் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய ஸ்ட்ரைக் ரேட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மோசமாக படுமோசமாக வந்திருக்கு. அதுவும் வந்து ஓப்பனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 38 ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து இமாம் உல்லக் வந்து ஆடினார். பாபர் அசாம் 88 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிருப்பார். சவுத் சாகில் வந்து 81 ஸ்ட்ரைக் ரேட்டு, கேப்டன் ரிஸ்வான் வந்து 59 ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடிருப்பார். ஸோ இந்த அளவுக்கு வந்து மோசமாக அவங்க ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினது தான் பாகிஸ்தான் படுதோல்விக்கு முக்கியமான காரணம். இப்போ அக்தர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்ககிட்டேருந்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எப்போதுமே வந்து சேஸ் பண்ணுறதை விட நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ப்ரெஷர் வந்து இருக்காது, ரிலாக்ஸாக நீங்கள் வந்து ஆடலாம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருக்கணும். அந்த பவர் பிளே வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணியிருக்கணும். அந்த ஓப்பனிங் பிளேயர்ஸ் வந்து தடவு தடவுன்னு தடவுறீங்க. இந்தியாவுக்கிட்ட நல்ல பேட்டிங் லைனப் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுமே நீங்கள் ஏன் அப்படி ஆடினீங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து புரியலை. இந்தியாவுக்கு எதிராக மட்டும் வேணும்னே தப்பு பண்ணுவீங்களான்னு எனக்கு வந்து தெரியலை. ஸோ தொடர்ந்து இந்தியா கிட்ட நம்ம வந்து தோற்றுக்கிட்டே தான் வந்திருக்கோம். இது வந்து தொடர் கதையாக தான் நடந்துகிட்ருக்கு. நம்ம ஊரில் போட்டி வச்சாலும் தோக்குறோம், வெளிநாட்டில் போட்டி வச்சாலும் தோக்குறோம். சொந்த மண்ணில் நியூசிலாந்து கிட்ட தோத்திங்க. இப்போ துபாயில் நீங்கள் எக்கச்சக்கமான மேட்சஸ் வந்து ஆடி இருக்கீங்க. துபாய் உங்களுக்கு வந்து ஒரு ஹோம் கிரவுண்டு மாதிரி தான். அப்படி இருந்துமே துபாயில் நீங்கள் வந்து தோக்குறீங்க. ஸோ எங்கே போயிட்டுருக்கு cricket அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ இதில் வந்து கம்பேரிசன் வேறு பண்ணுறாங்க. பாகிஸ்தான் ரசிகர்கள்லாம் வந்து விராட் கோலியோட பாபர் அசாமை கம்பேர் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பாபர் அசாம் வந்து அடிப்பாரே தவிர ப்ரெஷரான டைமில் வந்து அடிக்க மாட்டார். virat kohli அப்படி கிடையாது, ப்ரெஷரான டைமில் தான் நிறையா பர்ஃபார்ம் பண்ணுவார். அதே மாதிரி நம்ம மிஸ்பா உலக் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரிஸ்வான் வந்து பாகிஸ்தான் தோனின்னு சொல்லியிருந்தார். தோனி மாதிரிலாம் வந்து ஆக முடியாது. தோனி வந்து அவரும் நல்லா ஆடுவார், பிளேயர்ஸையும் ஆட வைப்பார். பட் ரிஸ்வான் கிட்ட அந்த ஒரு குவாலிட்டி வந்து தோனி அளவுக்குலாம் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியலை. ஸோ தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து செஞ்ச தப்பே திரும்ப திரும்ப செய்கிறீங்க, நீங்கள் திருந்துற மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அக்தர் வந்து கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. நன்றி.